ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம சேனலில் squid fish fry தான் பார்க்க போகிறோம். அதாவது கனவா மீன் வறுவல். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்குவிட்டை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய்த்தூளும் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் கவுச்சி வராது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா தடவி வச்சுருக்க கனவா மீன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வேகட்டும். பாதி வெந்துட்டுருக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதிலே ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா கனவா மீன் நல்லாவே வெந்துடும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இப்போயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு நல்லா ஃப்ரை மாதிரி தான் வேணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் குட்டி பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.